ஐயோ ஐயோ.
பொண்ணை பெத்தவங்க கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் பொண்ணு தருவாங்களாம். 4 அப்பாட்டி வச்சிருக்காமா தெருவுல. கவர்மெண்ட் மாப்பிள்ளை இல்லைன்னா மத்த மாப்பிள்ளை சம்பாதிக்கவே இல்லையா? வந்தாலும் பாத்துட்டே போறான் பாரு. ஏ சூடு சொன்ன இருக்காயா, ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு, பாத்து வேடிக்கை பார்த்துட்டு போற, போனை கீழே போடுறான் முதல்ல. நீ இனிமே இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க கூடாதுமா.
ஓகே.
மனசு உள்ள மாப்பிள்ளைய பார்த்து பொண்ணு கொடுக்கலாம்னா கொடுக்க மாட்டாங்களே.
ஐயோ ஐயோ.
ஏங்க என்னங்க ஆச்சு, எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? பஸ் ஸ்டாப்ல உட்காந்து எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க பாருங்க, ரோட்ல போறவங்க வர்றவங்களாம்.
ஒன்றும் இல்லை சார்,
நீங்க ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவு அழுதுட்டு இருக்கீங்க. நான் அங்கேருந்து பாக்குறேன், அங்க ஒரு பையன் செல்ஃபி எடுத்துட்டு போறான், நான் விரட்டி விட்டு வரேன். எதுக்குங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
ஃபேமிலி ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்து
ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் யார்கிட்ட சொல்லுங்க, சொன்னாதாங்க மனசு ஆறும். ஒருத்தர்கிட்ட சொன்னீங்க, என்கிட்ட இப்போ சொல்லுங்க, உங்க மனசு கொஞ்சம் இலகுவாகுங்க.
இல்லை, ஒன்றும் இல்லை சார், ஃபேமிலி ப்ராப்ளம் நான் பார்த்துக்கிறேன்.
அதுதாங்க என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க. அதுக்காக ரோட்ல உட்காந்து அழுவக்கூடாதுல்ல, சொல்லுங்க. எனக்கு என்னால முடிஞ்ச ஏதோ தீர்த்து வைக்க முடியும். ஏங்க தேம்பி தேம்பி அழுவுறீங்க, எனக்கு அழுவ வந்துருங்க. பொண்ணுங்களாம் அழுவக்கூடாதுங்க. மகாலட்சுமி மாதிரி இவ்வளவு அழகா இருக்கீங்க, இப்படி அழுவலாமாங்க ரோட்ல உட்காந்து?
வீட்டில் வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணுறேன்.
வரதட்சணை கல்யாணம் ஆயிடுச்சுங்க உங்களுக்கு?
கல்யாணம் ஆயிடுச்சு,
என்னங்க சின்ன பொண்ணா இருக்கீங்க, கல்யாணம் ஆகி வரதட்சணை குடும்பம் வரைக்கும் வந்து நிக்கிறீங்க இந்த வயசுலயே.
2 மாதம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி.
2 மாசம் தான் ஆகுதா? மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஐடியில் ஒர்க் பண்றோம்னா நிறைய சம்பாதிப்பான். அப்புறம் எதுக்கு உங்கள்ட்ட காசு கேட்கறானுவா?
அவங்க வீட்டில் எல்லாரும் கேட்குறாங்க, வீடு கட்டணுமா, இப்போ 10 லட்சம் கேட்குறாங்க.
அவங்க வீடு கட்டணும்னா அவங்களே சம்பாரிச்சு கட்ட சொல்லுவாங்க. அவங்க குடும்பத்துல வேற யாரும் இல்லை, அப்பா இல்லை, ஆத்தா இல்லை, யாரும் இல்லையாங்க. உங்களை தான் எதுக்கு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. எவ்வளவு உங்க வீட்டுல பவுன் போட்டாங்களா?
20 பவுன் போட்டாங்க. அதுவும்
20 பவுன் போடுறாங்க. ஒரு பவுன் 1 லட்ச ரூபா சைக்கிள் சேதத்தோட 90,000 விற்கிதுங்க. கிட்டத்தட்ட 20 பவுன் எவ்வளவு? 18 லட்ச ரூபா 20 பவுன் அவனுக்கு. இதுக்கு மேல என்னங்க வேணும் அவங்களுக்கு?
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்கள் வீட்லயே கேட்க முடியாது. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு
உங்க வீட்டுல நீ எது கேக்குறீங்க? இவங்க எல்லாம் கேட்கணும், எதுக்குடா போகணும்னு சொல்லி. என்ன லவ் மேரேஜா?
எல்லாம் சொல்லலாம் ஈஸியாக. அரேஞ்ச் மேரேஜ்.
அரேஞ்ச் மேரேஜ்னாலே இப்படிதாங்க ஆகுது. அந்த ஜாதகம்லாம் பார்த்து இந்த ஜோசிகாரன் புனைச்சு விட்டுருப்பாங்க. இதுதாங்க பிரச்சனையே. அதுவும் மாப்பிள்ளை உங்க வீட்டுல கேட்டிருப்பாங்களே, மாப்பிள்ளை ஐடி கம்பெனில இருக்கணும், மாசம் 1 லட்சம் சம்பளம் அந்த மாதிரிலாம் கேட்டு ஜாயின் பண்ணி விட்டுருப்பாங்க. பொண்ணு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி கடைசியில பாலுங்கணத்தை தள்ளி விட்டுருவாங்க.
அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சாங்க, ஆனால் அப்படி அமைஞ்சிருச்சு.
நல்லா இருந்தா சொல்லி நல்ல மாப்பிள்ளையான்னு கேட்க மாட்டாங்களே. பணம் இருக்கணும், ஐடி கம்பெனி அவன் அப்புறம் காசு கேட்க தான் செய்வான், பணம் கேட்க தான் செய்வான். நல்ல மனசு உள்ள மாப்பிள்ளைய பார்த்து பொண்ணு கொடுக்கலாம்னா கொடுக்க மாட்டாங்களே. அது நீங்களாம் லவ் பண்ணிட்டு போயிருந்தா நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிருப்பீங்க, அதையும் கேட்க மாட்டாங்க. அரேஞ்ச்
பணக்கார வீடு நினச்சி அனுப்புனாங்க. ஆனால் அங்கே நான் போனது என்ன வேலைக்காரியோட கேவலமாக நடத்துகிறாங்க.
வேலைக்காரியோட அவங்க வீட்டுல பணக்கார வீடுனா வேலைக்காரெல்லாம் இருக்க மாட்டாங்களா அவங்க வீட்டுல?
2 வேலைக்காரங்க இருந்தாங்க. நான் போனதை அனுப்பிட்டாங்க.
பாடுறா
எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும்.
வேலைக்காரி
கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் இல்லை.
அவங்க வேலைக்காரியெல்லாம் அமுச்சு விட்டு உங்களை வேலைக்காரியை யூஸ் பண்றாங்களா அப்ப?
அவரும் எனக்கு சப்போர்ட்டாகவே இல்லை.
ஆட பிக்காளி பையில குடும்பமும் பிக்காளி குடும்பமா இருக்கு. வேலைக்காரியை நிறுத்தி விட்டு உங்களை வேலைக்காரியை யூஸ் பண்றாங்க. கேள்வி இதை சொன்னா அவன் கேட்க மாட்டான் புருஷங்காரன். என்னதான் சொல்லுவாப்புல சொன்னான்.
அவரு கரெக்டு தானே, அம்மா சொல்கிறத பண்ண அதுதான் கரெக்டு அப்படின்றாரு. சாப்பிட்டாலும் ஏதாச்சும் குறை சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமே குறை சொல்லிட்டு
சாப்பிட்றதுக்கே குறை சொல்றாங்களா? எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி கொடுப்பாங்களாட்டு விட்டாக்கா.
சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி தின்னுட்டு தின்னுட்டு குண்டாயிட்டு தான் போகிறேன் அப்படின்றாங்க.
நீ எங்கம்மா ஒல்லியா பாவமா சாப்பிட்டே 4 நாள் மாதிரி பாவமா உட்காந்து அழுதுக்கு இருந்தா நான் அங்கேருந்து குடியாரேன். உன்னை போய் குண்டா வரங்கிறாங்க, நல்லா இருப்பாங்களாமா அவங்க?
பணம் வேணும்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. எங்கள் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாரு.
நீ அழுவாதம்மா.
இதுக்கு மேலே
பணம் உங்க அப்பா அம்மா என்னம்மா பண்றாங்க?
அப்பாவும் அங்கே வேலை செஞ்சுட்டு இப்போ ரிட்டையர் ஆயிருக்காரு.
ரிட்டையர் ஆயிட்டாரு. அவருக்கும் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட எப்படியும் பணம் பண்ணா. அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா?
தம்பி இருக்காங்க
தம்பி இருக்காங்களா? வேலைக்கு போறாப்லையா?
போகிற. ஆனாலும் இதுக்கு மேலேயும் வீட்டில் கேட்டு கஷ்டப்படுத்த விரும்பல.
ஆமா. அப்புறம் அவர் தம்பி கல்யாணம் பண்ணணும்ல, கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு.
இன்னும் ஆகலை.
அவருக்கு கல்யாணம் பண்ணணும், அவருக்கு பணம் கொடுக்கணும். அப்புறம் எப்படிப்பா அப்புறம் இதுக்கு மேல எங்கம்மா பண்ண முடியும்? பாவமா பெத்தவங்க எல்லாம் இப்படிதாம்மா என் பக்கத்து வீட்டு குடும்பத்துல ஒரு வாழ்க்கை கெடுத்துட்டு போயிட்டாங்க. பணக்கார மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணை கொடுப்போம் பொண்ணை கொடுப்போம்னு சொல்லி ஒரு இத்து பொண்ணு பயிலுக்கு பொண்ணை கொடுத்து அவன் 4 அப்பாட்டி வச்சிருக்காமா தெருவுல. அவன் இந்த மாதிரி தான் வரதட்சணை கெடுக்கும் போயிட்டு அந்த பொண்ணு இப்பதான் நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஏதோ பண்ணிக்கிச்சு, பெரிய போலீஸ் கேஸ் எல்லாம் ஆயிட்டு கிடக்குமா. என்னம்மா இப்படி போய் மாட்டுறீங்க எல்லாரும்?
அதான் யாருக்குமே பாரமாக இருக்க வேணாம்.
நீ ஏமா யாருக்கும் பாரமா இருக்க வேணாமா, தனியா நில்லுமா, நீ ஜெயிக்குமா? கல்யாணம் தான் புருஷன் கூட தான் வாழணுமாமா, அப்பா அம்மா கூட தான் வாழணுமா, தனியா வாழலாமா?
நீங்கள் எல்லாம் ஈஸியாக சொல்லுவீங்க, ப்ராக்டிக்கலாக அதெல்லாம் ஒத்து வராது சார்.
அதெல்லாம் ஒத்து வரும். நான் உனக்கு ஹெல்ப் பண்றேம்மா, என்னால முடியும். என் குடும்பத்துல ஒரு ஆளா உன்னை நினைக்கிறேம்மா, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
அதெல்லாம் எதுவுமே செட் ஆகாது. இதுக்கு மேலே அவ்வளோதான், வாழ்க்கை முடிஞ்சு.
எம்மா சார் வாழ்க்கை முடிஞ்சிச்சு சொல்லாதம்மா. இந்த மாதிரி வார்த்தையை முதல்ல வாயை கழுவுமா, தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி வார்த்தையை சொல்லாதம்மா, கண்ணை தொட வாயை தொட எல்லாத்தையும் தொட. நீ முதல்ல வந்து இந்த மாதிரி இப்படி இந்த தப்பான வார்த்தை சொல்லாத, யூஸே பண்ணாத. நீ இந்த மாதிரி வாழ்க்கை பொண்ணுங்களை பொண்ணா பிறந்தா கொஞ்சம் கஷ்டம் இருக்கதான் செய்யும், ஆண்களை விட அதிகமா கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஆனா ஜெயிச்சு நிக்கணும். அதுல வந்து எல்லாரும் இந்த பொண்ணுங்க தப்பு பண்றது, பொண்ணோட பெத்தவங்க தப்பு பண்றது முதல் தப்பு. பணக்கார வீட்டுல தான் பொண்ணை கொடுத்தா நல்லா வாழும் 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 நாசமாக்குறாங்க பெத்த பொண்ணோட வாழ்க்கைய. தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த பெத்த பொண்ணு ஆக்காதீங்கடா ஆக்காதீங்க, நானும் அடிச்சுக்கிறேன். நல்ல மாப்பிள்ளை, நல்ல குடும்பம், நல்லா வச்சு காப்பாத்துவான். 5 ரூபா சம்பாதனை 5 ரூபாய் கொண்டாந்து பொண்டாட்டி கையில கொடுக்குறானா பார்த்து பொண்ணை கொடுக்குறானா அதை கேட்க மாட்டாங்கம்மா இவனும்.
அதெல்லாம் ஓகே தான்.
இந்த அது இல்லாம இந்த பொண்ணை பெத்தவங்க கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் பொண்ணு தருவாங்களாம். கவர்மெண்ட் மாப்பிள்ளை நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரியே பேசுவாரு. கவர்மெண்ட் மாப்பிள்ளை இல்லைன்னா மத்த மாப்பிள்ளை சம்பாதிக்கவே இல்லையா? மத்த மாப்பிள்ளை நடுத்தர நிக்கிறானா? அவன் கவர்மெண்ட் மாப்பிள்ளை நிறைய லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிக்கிறான். பிசினஸ் பண்ணி நிறைய பேர் பிசினஸ் பண்றவங்க பொண்ணு தர மாட்டாங்க. மாச சம்பளம் வாங்கணும்னா பொண்ணு தராங்க. ஏன்னா பிசினஸ் லாஸ் ஆயிடுமா. லாஸ் ஆனதுக்கு அப்புறம் பொண்ணு நடத்துன ஏன் கவர்மெண்ட் வேலையில இருக்கும், நாளைக்கு ஆக்சிடென்ட் ஆகி வேலையை போச்சுன்னா என்ன பண்ணுவான்? இதெல்லாம் நீ கேட்கல, படிச்ச பொண்ணு தானம்மா, நல்ல மாப்பிள்ளைய பார்த்து வாக்கப்பட வேண்டிய உங்க அப்பா சொல்லலாம்ல.
அவ்வளோதான். எங்கள் அப்பாவும் ரொம்ப செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு. வலியுத்த வரதட்சணை கொடுத்தாச்சு, நகைலாம் போட்டு. இதுக்கு மேலே முடியாது, அவ்வளோதான் என் வாழ்க்கை.
இதுக்கு மேல முடியாது, அவ்வளவுதான் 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 சொல்லாதம்மா. நான் உன்னை அந்த மாப்பிள்ளையோட இனிமே நீ வாழ முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாதுல, டைவர்ஸ் பண்ணிடுறியா? நான் எனக்கு தெரிஞ்ச வக்கீல் இருக்கிற கூட்டு போறேன், டைவர்ஸ் பண்றியா?
எங்கள் அப்பா அம்மாவுக்கு பாரமாக இருக்கு. நான் விரும்ப
உங்க அப்பா அம்மா கூட நீ இருக்க வேணாமா, நீ டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு நல்ல வேலைக்கு போமா. ஏன்னா படிச்சு தானே இருக்க, என்னம்மா படிச்சிருக்க?
டிகிரி முடிச்சு
டிகிரி படிச்சிருக்க, ஏதோ ஒரு வேலைக்கு போமா, வேலைக்கு போ. ஒரு மாசம் மினிமம் படிக்காத ஆளுங்களே 10,000 சம்பளம் தரான், பெட்ரோல் பங்க் வேலை செஞ்சாலே. உன்னை படிச்சிருக்க, உனக்கு மாசம் ஒரு 30,000 சம்பளம் கிடைக்கும். அதை வச்சு கொஞ்சமா ஓட்டுமா, போக போக உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துமா. உயர்த்தினதுக்கு அப்புறம் உன்னை தேடி ஒரு 4 பேர் நல்ல பையன் வருவாமா, அவனை கல்யாணம் பண்ணுமா. அப்பதான் இந்த இப்ப இருக்கிற மாப்பிள்ளை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குமா.
இதுக்கு மேலே கல்யாணன்ற பேச்சு வேணாம்.
சரி, கல்யாணம் வேண்டாம், கல்யாணம் வேண்டாம், விடு. நீ நல்லா வாழு, தனியா வாழு, தனியா பணம் சம்பாரி, நல்லா சேர்த்து வை, நாலு பேருக்கு உதவி பண்ணுமா, நாலு ஒன்ன மாதிரி கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு உதவி பண்ணு, படிக்கிற பசங்களுக்கு உதவி பண்ணுமா, அப்படி சம்பாரிச்சு உதவி பண்ணுமா. அவங்க கடைசி காலத்துல உங்க கூட துணையா நிற்பாங்க. அதுக்காக நீ இந்த உலகத்தை விட்டு போற, ஊரை விட்டு போற, எல்லாரும் பொண்ணுங்களும் இந்த மாதிரியே முடிவு எடுத்து எல்லாம் போயிட்டா என்னம்மா அந்த நாடு ஆகுறது?
ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சொன்னது
நீ என்ன பாத்துக்கிற? நீ இப்படியே உட்காந்தா நான் தானே போனது அப்புறம் இந்த ஏதாவது படிக்கணும், என்னவா பண்றது? நான் ஒரு ஆள் தான் வந்து நிக்கிறேன், எல்லாம் ரோட்ல பார்த்து பேசிட்டே போறாங்க.
இல்லை
அப்புறம் வெள்ளை சட்டி வெள்ளை வேஷ்டி கட்டிருக்கான் பாரு, அந்த பாத்துட்டே போறான் பாரு. ஏ சூடு சொன்ன இருக்காயா, ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு, பாத்து வேடிக்கை பார்த்துட்டு போற, சிரிச்சுட்டு வேற போட்டோ போனை கீழே போடுறான். முதல்ல பாருமா, போன் எடுக்கு, போட்டோ எடுத்துட்டு இருக்கானுமா நீ அழுவுறத.
இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நான் எதுவும் தப்பான முடிவு எடுக்க மாட்டேன்.
நீ தப்பா நீ வாமா, நான் ஒரு என்கிட்ட ஒரு வக்கீல் இருக்காருமா, சூப்பர் வக்கீல்மா, ஃபீஸ் எல்லாம் வாங்க மாட்டாரு. பொண்ணு இந்த மாதிரி வரதட்சணை பிரச்சனை ஃபீஸே கிடையாதுமா. உன்னை வந்து வாழ்க்கையை வந்து சரி பண்ணி விடுறதாமா அவர் வேலை. இந்த மாதிரி நிறைய நல்ல வக்கீல்களும் இருக்காங்க. வாமா, நான் அவர்கிட்ட கூட்டிட்டு போறேன், அந்த மாப்பிள்ளைய பத்தி சொல்லு, நீ உனக்கு நல்ல வேலையும் அவரே அரேஞ்ச் பண்ணி தருவாருமா. நிறைய பொண்ணுங்களுக்கு அந்த மாதிரி நல்ல வேலை வாங்கி கொடுத்துருக்காருமா. டைவர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு நீ அந்த மாதிரி நல்ல இடத்துக்கு போமா, நீ வாமா. நீ இனிமேல் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க கூடாதுமா.
ஓகே.
உங்க ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா?
மனோஜ்.
மனோஜ்குமார். மனோஜ்குமார், கொனோஜ்குமார்னு பேரா பாருங்க வைக்கிறாங்க. இப்ப வரதட்சணை கொடுக்க மாட்டாங்க. இறங்குமா.